தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆன தெலுங்கு மூவி MANA SHANKARA VARA PRASAD GARU படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நயன்தாரா இந்தியாவில் ஒரு பெரிய பிஸ்னஸ் உமன். சிரஞ்சீவி நயன்தாரா கல்யாணம் பண்ணி அவர் குழந்தைகளோட ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு வராரு. திடீர்னு ஒரு சின்ன சண்டை. அந்த சின்ன சண்டை பெரிய சண்டையாக டிவோர்ஸில் போய் முடியுது. சிரஞ்சீவி மறுபடியும் ஆறு வருஷம் கழிச்சு அவர் ஃபேமிலியோட சேரணும்னு முயற்சி செய்கிறாரு. அவர் ஃபேமிலியோட சேர்ந்தாரா இல்லையா, இதுதான் இந்த MANA SHANKARA VARA PRASAD GARU. எனக்கு இந்த படம் டீசென்ட் வாட்சாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், ஆக்சுவலாக இது ஆல்மோஸ்ட் விஸ்வாசம் படத்தோட ஸ்டோரி லைன் தான். விஸ்வாசமே தெலுங்கு மூவி துளசியோட ஸ்டோரி. ஸோ மூணு படத்துக்குமே ஸ்டோரி லைன் ஆல்மோஸ்ட் சிமிலராக தான் இருக்குது. இது ஸ்பெஷல் என்னென்னா மூணு படத்துலையுமே நயன்தாரா தான் ஹீரோயின். இது என்ன ஸ்பெஷல் என்னென்னா துளசியோட ஹீரோ வெங்கடேஷ் இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் கேமியோ கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் என்டர்டெய்னிங்காக இருந்தது. காமெடி ஃபீல் குட் விஷயங்கள் ரெண்டுமே ஃபஸ்ட் ஹாஃபில் ஒர்க் ஆச்சு. செகண்ட் ஹாஃபில் அங்கங்களாக இருந்தாலும் படம் முடிகிறப்ப ஒரு வாட்சிங் ஃபீல் கொடுத்துச்சு. இது நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு ஸ்டோரி லைனாக இருந்தாலும் பெருசாக போர் அடிக்கிற விதத்தில் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் காமெடி நிறைய இடங்களில் ஒர்க் ஆச்சு. இதில் காமெடிக்குன்னு ஸ்பெஷலாக எந்த ஆக்டரும் உள்ளே இறக்கலை. ரைட்டிங்கில் காமெடி கொண்டு எடுத்திருக்காங்க. சிரஞ்சீவியோட ஃபேஸ் ரியாக்ஷன், டைலாக் டெலிவரியில் நல்லாவே காமெடி பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர சிரஞ்சீவிக்கு நயன்தாராக்குமான போர்ஷன் நல்லா இருந்தது. பழைய சுந்தரி சாங்கை அந்த படத்தில் ப்ளேஸ் பண்ணி ஐடியா செம்ம. வெங்கடேஷோட போர்ஷன் ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு எடுத்ததுனால தெலுங்கு ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பட் எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. சில ஃபேன்ஸுக்கு இந்த படம் செலிப்ரேஷன் மூவி தான். அனில் ரவிபுடி ஒரு ஃப்ளாப்பே கொடுக்காத டேரக்டர்னு இந்த படத்தில் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த படத்தில் மைனஸ்னால் அது ஸ்டோரி தான். சில இடங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தாலும் என்டர்டெய்னிங்காக இருந்தது. பெருசாக போர் அடிக்கல. டப்பிங் இந்த படம் ரிலீஸ் ஆகலை. தெலுங்கு வித் இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸோட தேட்டர்ஸில் ரன் ஆகுது. கண்டிப்பாக இந்த படம் ஒரு ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பெருசாக இந்த படம் உங்களுக்கு டிசப்பாயிண்ட் பண்ணாது. இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் ஃபைவ்க்கு three to three point two five. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.